நீ எல்லாம் தேவனுடைய பிள்ளையான்னு யாராவது கேட்டா என்ன சொல்லுவீங்க? தைரியமா சொல்லணும், ஆமா, இதுல என்ன சந்தேகம்? இங்க சாதிக்கலாம்னு சொல்ல, விசுவாசிச்சாலே நீ தேவ பிள்ளைன்ட்டார். அப்ப தேவ பிள்ளைன்ற ஐடென்டிட்டி எனக்கு பர்ஃபார்மன்ஸ்ல வரல. அவரை பிலீவ் பண்ணும்போதே நான் யார் ஆயிட்டேன்னா தேவனுடைய பிள்ளை ஆயிட்டேன். இப்ப நீங்க பிறந்தா என்ன காமிக்கலாம்னா பர்த் சர்டிபிகேட் காமிக்கலாம், நான் இவங்களுடைய பிள்ளைன்னு வாரிசு சர்டிபிகேட் காமிக்கலாம், பர்த் சர்டிபிகேட் காமிக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைன்றதுக்கு என்ன சாட்சி தெரியுமா? ஆவியானவரே அச்சாரமா இருக்கிறாராம். அதுதான் நான் தேவனுடைய பிள்ளை என்பதற்கு அச்சாரம். இப்போ நமக்கு மெடிக்கல் ரெக்கார்டுன்னு ஒன்னு இருக்குது, ட்ராக் ரெக்கார்டுன்னு ஒன்னு இருக்குது. நீங்க டாக்டர்கிட்ட போய் உட்காந்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் கேட்கறது என்னன்னா டிஎன்ஏ ஒன்னு இருக்கு பிரதர், அந்த DNA அப்படியே என்ன ஆயிட்டே இருக்குது, அந்த பிளட் வழியா பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்குது. இப்ப நான் கேட்கிறேன், மொத ஆளுக்கு எப்படி வந்துச்சு? அதுக்கு முன்னாடி யாருக்கும் அந்த குடும்பத்திலேயே கேன்சர் இருந்தது இல்ல, அந்த ஆளுக்கு எப்படி கேன்சர் வந்துச்சு? அப்ப ஒருத்தருக்கு வந்தோம்னா நீங்க எல்லாருக்கும் வரும்னு என்ன பண்றீங்க சொல்றீங்க, பயப்படுத்துறீங்க. நான் சொல்றேன், பிசாசு உன்னை டைரக்டா செய்ய முடியாது, சொல்லி சொல்லி உங்களை நம்ப வச்சு உங்களே கூப்பிட வச்சிருவேன். எதை ஒன்ன கேட்டுட்டே இருக்கிறீங்களோ, எதை ஒன்ன பிலீவ் பண்றீங்களோ அது அப்படியே வரும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ முப்பது வயசுலயே உங்கள்ட்ட போட்டு விட்டுறாங்க உங்க காதுல. உங்க அப்பாக்கு உங்க அம்மாக்கு டயபெட்டிக் இருக்கனால உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அவன் என்னத்தை யோசிச்சுட்டு இருப்பான், வரும் வரும்னு யோசிப்பான். முப்பத்தஞ்சு வயசுல அவனுக்கு வந்துடும். அதனாலதான் இயேசு சொன்னார், be careful of your hearing. டெத்தை பத்தி கேட்காத, லைஃப் பத்தி கேளுனாரு. பல வியாதி தானா வரல, சொல்லி சொல்லியே தான் வந்துச்சு. பாருங்க, இந்த சால்வேஷன், நியூ பர்த், மறுபிறப்பு, ரட்சிப்பு, விசுவாசம், தேவனுடைய குடும்பம், இப்படிப்பட்ட அடிப்படை சத்தியங்களே நம்ம கிளாரிட்டி இல்லாம போயிட்டோம். ஒன்னே ஒன்று சொல்லி கொடுத்தாங்க, இயேசு விசுவாசிச்சா உன் பாவம் மன்னிக்கப்படும், பாவம் மன்னிக்கப்பட்டா எங்க போயிடலாம், பரலோகம் போயிடலாம்னு ஒரு ஃபியூச்சர் லைஃபே காமிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, லைஃப் ஆஃப் காட் வந்துச்சுன்னா நிகழ்காலமே உனக்கு பரலோகம் தான். இப்பவே இப்பவே கரண்ட் லைஃபே உனக்கு எப்படி ஆயிருன்னா பரலோகம் மாதிரி ஆயிரு. ஏன்னா you are living in the life of God. தேவனுடைய ஜீவன் உங்களுக்குள்ள வந்திருக்கு. அப்போ when I believed in Jesus, இயேசுவை நான் விசுவாசித்த போது கான்சியஸா I made a decision. நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், இந்த இயேசு என் இரட்சகர், அவர் எனக்காக மரித்தார், அவரை நான் விசுவாசிக்கிறேன். அவரை விசுவாசித்தவர்கள் எத்தனை பேர்? வாசிங்க, யோவான் ஒன்னாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்க,
அவர்கள் இரத்தத்தினாலாவது அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
பன்னெண்டாம் வசனத்தை வாசிங்க. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும்
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஆ என்ன அதிகாரம் கொடுத்தாராம்? எத்தனை பேர் அவரை விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் அவரை ஏத்துக்கிட்டீங்க? நீங்களாம் யாருடைய பிள்ளைகள்? அப்ப யாருடைய ஜீவன் உங்களுக்குள்ள இருக்கு? அது கிஃப்டா வந்திருக்குது உங்களுக்குள்ள. நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், it's a gift of God. ஒரு ஒரு பியூட்டிஃபுல் ரெவலேஷன் உங்களுக்கு காட்ட போறேன். இது வரைக்கும் நீங்க அந்த பகுதியை படிச்சிருக்கீங்களான்னு தெரியல, புரிஞ்சிருக்கீங்களான்னு தெரியல. இது இதை முடிச்சுட்டு நான் அதை சொல்றேன். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் யாருடைய பிள்ளைகள்? நீ எல்லாம் தேவனுடைய பிள்ளையான்னு யாராவது கேட்டா என்ன சொல்லுவீங்க?
தைரியமா சொல்லணும், ஆமா இதுல என்ன சந்தேகம்? சந்தேகமே தேவையில்லை. ஏன்னா இங்க சாதிக்கலாம்னு சொல்ல, விசுவாசிச்சாலே நீ தேவ பிள்ளைன்ட்டார். அப்ப தேவ பிள்ளைன்ற ஐடென்டிட்டி எனக்கு பர்ஃபார்மன்ஸ்ல வரல, பிலீவ்ல வந்துச்சு. பிலீவ் பண்ணும்போது வந்துச்சு. அவரை பிலீவ் பண்ணும்போதே நான் யார் ஆயிட்டேன்னா தேவனுடைய பிள்ளை ஆயிட்டேன். இதுக்கு வந்து என்னங்க, இப்ப நீங்க பிறந்தா என்ன காமிக்கலாம்னா பர்த் சர்டிஃபிகேட் காமிக்கலாம், நான் இவங்களுடைய பிள்ளைன்னு வாரிசு சர்டிஃபிகேட் காமிக்கலாம், பர்த் சர்டிஃபிகேட் காமிக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைன்றதுக்கு என்ன சாட்சி தெரியுமா? ஆவியானவரே அச்சாரமா இருக்கிறாராம். I have got the spirit of God, Holy Spirit, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார். அதுதான் நான் தேவனுடைய பிள்ளை என்பதற்கு அச்சாரம். எப்படி உலகத்துல பர்த் சர்டிபிகேட் கொடுக்குறாங்களோ, ஆவியானவர் ஆவியானவராலே தேவன் என்னை அச்சாரமாக்கி இருக்கிறார். You are a child of God எனக்கு ஆண்டவர் சீல் பண்ணி இருக்கிறார். That's the Holy Spirit. விசுவாசம் உள்ளவர்களாய் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அடுத்த வருஷம் வாசிங்க.
அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
ம் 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 அவங்க இப்ப என்னவே மாறிடுச்சுன்றாருன்னா DNA மாறிடுச்சு, ஜீனியாலஜி மாறிடுச்சுங்கிறாரு. அது மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமா இருக்குது. உடனே நான் மனம் திரும்புறேன் பிரதர், நான் என் பாவத்தை எல்லாம் அறிக்கை செஞ்சு ஆண்டவர் பக்கம் மனம் திரும்புறேன். இல்ல இல்ல, இந்த வசனத்தை படிச்சே நீங்க மனம் திரும்பணும். மனம் திரும்புறதுன்னா என்ன தெரியுங்களா? மாத்தி யோசின்னு அர்த்தம். வேற மாதிரி யோசி. மனம் திரும்பினா வேற மாதிரி யோசி. அது வந்து கடினமானதல்ல, அது ஈஸியானது. மாத்தி யோசி. அவர்கள் ரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் யாராலே பிறந்தவர்கள்?
தேவனாலே பிறந்தவர்கள்.
இப்போ நமக்கு மெடிக்கல் ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குது, ட்ராக் ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் டாக்டர்கிட்ட போய் உட்காந்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் கேட்கறது என்னன்னா, உங்கள் வீட்டில் யாருக்காவது பிபி இருக்குதாம்பாங்க, உங்கள் வீட்டில் யாருக்காவது டயபெட்டிக் இருக்குதா, உங்கள் வீட்டில் யாருக்காவது டேஞ்சரஸ் சிக்னஸ் இருந்திருக்குதா, யாராவது வியாதியா இருந்து மறிச்சிருக்கிறாங்களா, கேன்சர் அப்படின்ற வியாதி உங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்டரியில் இருக்குதா, இதெல்லாம் வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு வர வாய்ப்பு. அப்ப அவங்க எதுல டிராவல் ஆகுதுன்னு சொல்றாங்கன்னா டிஎன்ஏன்னு ஒண்ணு இருக்கு பிரதர். அந்த DNA அப்படியே என்ன ஆகிட்டே இருக்குது, அந்த பிளட் வழியா பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்குது. அதனால என்னெல்லாம் அவங்களுக்கு இருந்துச்சோ அதெல்லாம் அவங்களுக்கு வர. இப்ப நான் கேட்கிறேன், மொத ஆளுக்கு எப்படி வந்துச்சு? அவனுக்கு ஹிஸ்டரியா இருந்திருக்காதுல்ல, அதுக்கு முன்னாடி யாருக்கும் அந்த குடும்பத்திலேயே கேன்சர் இருந்தது இல்ல, அந்த ஆளுக்கு எப்படி கேன்சர் வந்துச்சு? அப்ப ஒருத்தருக்கு வந்தோன்னா நீங்க எல்லாருக்கும் வரும்னு என்ன பண்றீங்க சொல்றீங்க, பயப்படுத்துறீங்க. நான் சொல்றேன், பல வியாதி தானா வரல, சொல்லி சொல்லியே தான் வந்துச்சு. பிசாசு உன்னை டைரக்டா செய்ய முடியாது, சொல்லி சொல்லி உங்களை நம்ப வச்சு உங்களே கூப்பிட வச்சிருவான். எதை உன்னை கேட்டுட்டே இருக்கிறீங்களோ, எதை உன்னை பிலீவ் பண்றீங்களோ அது அப்படியே வரும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ முப்பது வயசுலயே உங்கள்கிட்ட போட்டு விட்டுருவாங்க உங்க காதுல. உங்க அப்பாவுக்கு உங்க அம்மாவுக்கு டயபெட்டிக் இருக்கனால உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அவன் என்னத்தை யோசிச்சுட்டு இருப்பான், வரும் வரும்னு யோசிப்பான். முப்பத்தஞ்சு வயசுல அவனுக்கு வந்துடும்.
அதனாலதான் இயேசு சொன்னார், டெத்தை பத்தி கேட்காத, லைஃபை பத்தி கேளுனாரு. பிளட் லைனை யோசிக்காத. பிளட் லைன்ல உனக்கு வருதுன்னு சொன்னா மெடிக்கலா அவங்க ப்ரூவ் பண்ணலாம், ஸ்பிரிச்சுவலா நம்ம வேற ப்ரூவ் பண்ணணும். அவங்க படிச்சது அப்படி, நம்ம படிக்கிற புக் வேற. அவங்க பிலீவ் பண்ற லைஃப் வேற, நம்ம பிலீவ் பண்ற லைஃப் வேற. அது ஹியூமன் லைஃப், இது காட் கைண்ட் ஆஃப் லைஃப். ஏதோ ஒரு லைஃப்க்கு வந்துருங்க நீங்க. ஞாயிற்றுக்கிழமை காட் லைஃப் கேட்டுட்டு திங்கக்கிழமை போய் பிளட் ரிப்போர்ட்டை நம்பிட்டு இருந்தா பிளட் ரிப்போர்ட் காமிக்கிட்டோம். பிளட் டெஸ்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல, பிளட் டெஸ்ட் பண்ணுங்க, அது ரிப்போர்ட் காமிக்கிட்டோம். உங்க faithல அடுத்த டெஸ்ட்ல ரிப்போர்ட் மாறி வரணும். Life of God is working in me. எனக்குள் ஜீவன் இருக்கிறது, நான் மாற்றத்தை பார்க்கிறேன். I am experiencing healing. Amen.